ஒரு previous year question, -5 0 0 -5 5 0 இந்த மூன்று புள்ளிகளால் அமைக்கப்படும் முக்கோணத்தின் பரப்பு காண்க. ஒரு கிராப் ஷீட் வரைஞ்சிக்க வேண்டியதான், ரஃப்பாக வரைஞ்சிக்க வேண்டியதான். இதில் முதல்ல போட்டிருக்கிறது எக்ஸோட வேல்யூ, ரெண்டாவது போட்டிருக்கிறது ஒய்யோட வேல்யூ. அதாவது -5 0 அப்படின்னு இருக்குன்னா இது -5 எக்ஸோட வேல்யூ, 0 ஒய்யோட வேல்யூ. இதை பேஸ் பண்ணி மூன்று அலகுகளையும் குறிக்கிறோம். இப்போ இந்த சைடு மைனஸ் எக்ஸு, இந்த சைடு எக்ஸு, ஒரு நிமிஷம், எக்ஸு, இதில் மைனஸ் ஒய், இந்த சைடு ஒய் இப்படி போட்டுக்கிறோம். இப்போ இந்த வேல்யூ குறிக்கிறோம். முதல்ல -5, எக்ஸில் -5, 1 2 3 4 5, எக்ஸில் -5, ஒய்யில் 0, ஒய்யில் 0னா அதே இடம்தான். அப்போது இந்த இடத்த குறிச்சிக்கிறோம் ஃபஸ்ட்டு. அடுத்து ரெண்டாவது 0 -5, எக்ஸுக்கு 0, எக்ஸில் 0 இந்த இடம், ஒய்யில் -5. அப்போ கீழே நிற்கி 1 2 3 4 5 இந்த இடம். அப்போ இந்த இடத்த குறிச்சிக்கிறோம். இது என்னது? 0 -5. அடுத்து மூணாவது 5 0. அப்போது எக்ஸில் 5, 1 2 3 4 5 5, ஒய்யில் 0, ஒய்யில் 0னா அதே இடம்தான். அப்போது 5 0. இப்போ இந்த மூன்று புள்ளிகளால் அமைக்கப்படும் முக்கோணம் எப்படி இருக்கும்? இதில் நேர் கோடு போட்டுடுறோம். அதுக்கப்புறம் இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு, முக்கோண வடிவில் அமைஞ்சிட்டு இப்போ இதனுடைய பரப்பளவு கேட்டிருக்காங்க. இந்த முக்கோணம் எப்படி இருக்குது? இப்படி இருக்கு இல்லையா? இப்போ இதனுடைய அளவு இந்த இடத்துல இருந்து இந்த இடம் வர 10. ஏன்னா இதில் ஒரு 5 கோடு, இதில் ஒரு 5 கோடு. அப்போ இந்த லென்த்து 10. இப்போ இந்த ரெண்டு லென்த்து தெரியாது. ஆனால் இந்த ஹைட்டு, இந்த ஹைட் இருக்கு இல்லையா, இது 5. ஏன்னா இங்கேருந்து இங்கே 5 கோடு தள்ளி தான் குறித்தோம். அப்போ இது 5. அப்போ இதை ஒரு பார்ட்டாக ஆக்கிக்கிடுவோம். அதாவது பாதி முக்கோணம் இப்படி ஆக்கிக்கிட்டால் கீழே உள்ளது 5. ஏன்னா மொத்த லென்த்து 10ங்கிறதுல பாதி 5, மேலே உள்ளது அதாவது உயரம் 5 தான். இப்போ இதனுடைய ஃபார்முலா போட்டோம்னா ஆஃப் பிஹெச் வருமா? 1/2 BH. அப்போ 1/2 இன்று 5 இன்று 5 வருமா? 5 இன்று 5, ஐயஞ்சு 25, 25/2. அப்போது 25/2 எவ்வளவு? 12.5. அப்போ அரை முக்கோணத்தினுடைய பரப்பளவு 12.5. இப்போ முழு முக்கோணம் இன்னொரு அரை முக்கோணத்தையும் சேர்க்கணும்ல, இன்னொரு 12.5 கூட்டினா அப்போது ஆன்சர் 25 வருங்க. 25 சதுர அலகுகள். ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் கிராஃப் ஷீட் எப்படி போடணும் ரஃபா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா எந்த ஃபார்முலாவும் இல்லாமல் மென்சுரேஷனை ஈஸியாக சால்வ் பண்ண முடியும். Thank you friends.